எழுத்தாளர் மதுமிதா அவங்க மொழிபெயர்ப்பில் வெளிவந்த ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் எழுதிய மூன்று கேள்விகள் அப்படிங்கிற கதையை இன்றைக்கி சொல்ல போகிறேன். இப்போ இந்த கதையில் வந்து ஒரு ராஜா இருக்கிறார், ஒரு அரசன் இருக்கிறாரு. அவருக்கு மூன்று கேள்விகள் வருது, சந்தேகமாக வருது. இந்த மூணு கேள்விக்கு பதில் கிடைச்சா சிறந்த முறையில் ஆட்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த அரசன் நினைக்கிறாரு. முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எது சிறந்த நேரம் அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டாவது, யார் சிறந்த மனிதர்? மூன்றாவது கேள்வி, எது சிறந்த செயல்? இந்த மூணு கேள்விக்கும் விடை கிடைச்சா சிறந்த நேரத்தில் சிறந்த செயலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார். மேலும் யார் சிறந்த மனிதர் அப்படிங்கிற கேள்விக்கு விடை கிடைச்சா அந்த சிறந்த மனிதர்கிட்ட அறிவுரை கேட்டு நம்ம சிறந்த முறையில் ஆட்சி செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்தது, எது சிறந்த செயல்னு தெரிஞ்சால் தவறான செயல்களெல்லாம் தவிர்த்துட்டு சிறந்த செயல்களாக நம்ம ஆட்சியில் செய்யலாம்னு சொல்லிட்டு அந்த ராஜா யோசிக்கிறாரு. அடுத்தது அவர் என்ன செய்கிறார், அதுக்கு அவர் யோசித்து அவருக்கு விடை கிடைக்கல. இப்போ அவர் என்ன செய்கிறாரு, பொது அறிவிப்பு செய்கிறார் மக்கள்கிட்ட. எனக்கு இந்த மூன்று கேள்விகளுக்கு யார் விடை தராங்களோ அவங்களுக்கு நான் பரிசு தரேன், இந்த மூன்று கேள்விகளுக்கு எனக்கு விடை வேணும் அப்படின்னு சொல்லி பொது அறிவிப்பு செய்கிறாரு. யார் வந்து எனக்கு எது சிறந்த நேரம் கற்றுக் கொடுக்குறாங்களோ, யார் எனக்கு யார் சிறந்த மனிதர், யாருக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத எனக்கு கற்றுக் கொடுக்குறாங்களோ, எது சிறந்த செயல் நான் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு பரிசு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அரசர் என்ன செய்கிறாரு, பொது அறிவிப்பு செய்கிறாரு. அப்போ அறிஞர்கள் எல்லாம் வந்து அவங்கவுங்க கருத்துக்களை அரசர்கிட்ட சொல்கிறாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் பலதரப்பட்ட விடைகள் வருது அவர்கிட்ட. எது சிறந்த நேரம் அப்படிங்கிறதுக்கு சில மனிதர்கள் சொல்கிறாங்க, நேரங்கிறத வந்து நம்ம உடனே முடிவெடுக்க முடியாது, அதுக்கு ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடியே இல்லை ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இதுதான் சிறந்த நேரம், இந்த நேரத்தில் இந்த செயலை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம முடிவெடுத்து வச்சாதான் செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஒரு பதில் வருது. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் செய்தால் சரி வராது, 6 மாத ஒரு வருடத்துக்கு முன்னாடியே முடிவெடுக்கக்கூடாது, அப்பப்போ செய்யக்கூடிய செயல்களை வந்து அந்தந்த நேரத்தில் கவனமாக செய்யணும்னு சொல்லிட்டு பதில் வருது. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் கவனமாக செய்தாலெல்லாம் சரி வராது, இதை வந்து குறிப்பிட்ட நேரத்தை நம்ம வந்து கணிச்சாதான் செய்ய முடியும், முன்கூட்டியே கணிக்கணும், அதுக்கு என்ன செய்யணும், ஒரு குழு வேணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்க, இந்த குழுவெல்லாம் ஒரு ஒரு திடீர்னு ஒரு வேலை செய்யணும்னா இந்த குழுவை கூட்டி அவங்கெல்லாம் பேசி முடிவெடுத்து செய்கிறது ஒரு அவசர காரியத்துக்கு ஆகாது, அதனால் முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு மனிதன் வேணும். அது யாராக இருக்கலாம், ஒரு மந்திரவாதியாக இருந்தால் தான் சிறந்த நேரத்தை சொல்ல முடியும், அப்போ ஒரு மந்திரவாதி வேணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு எது சிறந்த நேரங்கிற கேள்விக்கு இந்த மாதிரி பதில் நிறைய பதில் வருது. அடுத்தது யார் சிறந்த மனிதர் அப்படின்னு கேட்கும்போது ராஜாவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த சிறந்த மனிதர் யாருங்கிற கேள்விக்கு பதில் வருது. சிலர்லாம் சொல்கிறாங்க, ராஜா கூடயே இருக்க அமைச்சர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் ராஜாவுக்கு சிறந்த மனிதர்கள், முக்கியத்துவம் வாய்ந்த மனிதர்கள்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை மருத்துவர்கள் தான் முக்கியத்துவம் வாய்ந்தவங்க, அவங்க கிட்ட கேட்டு தான் ராஜா ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை படை வீரர்கள் தான் சிறந்தவங்க, அவங்க தான் முக்கியத்துவம் வாய்ந்தவங்க, அவங்கக்கிட்ட தான் அரசன் என்ன செய்யணும், அவங்ககிட்ட கேட்டு ஆட்சி செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் எது சிறந்த செயல் அப்படிங்கிறக்கு விடைகளை அதுவும் பலதரப்பட்ட விடைகள் வருது. சிலர் சொல்கிறாங்க அறிவியல் சார்ந்த செயல்களை வந்து அரசன் செய்யணும், அதுதான் சிறந்த செயல் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து இல்லை இல்லை படைத்திறன்களை குறித்த செயல்களை வந்து ராஜா செஞ்சாதான் சிறந்த முறையில் ஆட்சி செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து இல்லை இல்லை மத வழிபாடுகள் தான் சிறந்த செயல், அதை தான் ராஜா செய்யணும் அப்படின்னு சொல்லி பதில் வருது. இப்போ ஒவ்வொரு கேள்விக்கும் பலதரப்பட்ட பதில்கள் வருது. இந்த எந்த பதிலுமே ராஜாவுக்கு திருப்தி அளிக்கலை. அவர் எதையுமே ஏற்றுக்கலை, யாருக்குமே பரிசு கொடுக்கல. ஆனால் இந்த 3 கேள்விக்கும் பதிலை வந்து நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுல பிடிவாதமாக இருக்கிறாரு. இப்போ அவருக்கு வந்து ஒரு செய்தி சொல்லப்படுது. ஒரு துறவி வந்து காட்டில் இருக்கிறார். அந்த துறவி வந்து அந்த காட்டை விட்டு வெளியே வரமாட்டார். அந்த துறவி சாதாரண மனிதர்களை தான் சந்திப்பார். அவரை பார்த்தோன்னா நமக்கு இந்த ராஜாக்கு இந்த விடை கிடைக்கும்னு சொல்லிட்டு செய்தி சொல்லப்படுது. இப்போ ராஜா என்ன செய்கிறாரு, கிளம்புறாரு, படை வீரர்களோடு கிளம்புறாரு. ஆனால் அந்த காட்டுக்கு முன்னாடியே படை வீரர்களை விட்டுட்டு சாதாரண உடையோடு அந்த துறவியை சந்திக்க ராஜா மட்டும் போகிறார், தனியாக போகிறார். இப்போ அவர் போகும்போது அந்த துறவியோட குடிசைக்கிட்ட போயிட்டார். அந்த குடிசைக்கு முன்னாடி அந்த துறவி குழி தோண்டி மண் தோண்டிட்டு இருக்கிறாரு, குழி தோண்டிட்டு இருக்கிறத பார்க்குறாரு. இப்போ ராஜா அங்கே போய் நிற்கிறாரு. பார்க்கும்போது அந்த துறவி ரொம்ப களைப்பாக இருக்கிறாரு. தோண்டி தோண்டி மண்ணை தோண்டி ரொம்ப களைப்பாக இருக்கிறாரு. அந்த தோண்டவே முடியல அவரால், ரொம்ப கஷ்டப்பட்டு மண்ணை தோண்டி போட்டுட்ருக்கிறாரு. அப்புறம் அவரை வந்து பெருமூச்சு வாங்கிட்டு அந்த வேலையை செய்துட்ருக்கிறாரு. அப்புறம் ராஜாட்ட அந்த ராஜா வந்து தன்னை ராஜான்னு அறிமுகப்படுத்தலை, சாதாரண மனிதனாக தான் போயிருக்கிறாரு. போயிட்டு என்ன சொல்கிறார், எனக்கு 3 கேள்விக்கு பதில் வேணும், உங்ககிட்ட அந்த பதிலை தேடி வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த துறவியை தொட்டு சொல்கிறாரு. அந்த துறவி என்ன செய்யலை, எந்த பதில் சொல்லாமல் கையை விலக்கி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு தோண்டிகிட்டே இருக்கிறார். இப்போ ராஜா வந்து பார்க்குறாரு, அவர் ரொம்ப களைப்பாக இருக்கவும் அவர் வந்து நான் கொஞ்ச நேரம் தோன்றேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து அந்த மண்வெட்டியை வாங்கிட்டு தோண்ட ஆரம்பிக்கிறார். ரொம்ப கடினமான செயலாக தான் இருக்குது. தோண்ட தோண்ட அவர் கேள்வி கேட்குறாரு, எனக்கு இந்த 3 கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள், எது சிறந்த நேரம், எந்த நேரத்தில் நான் சிறந்த செயலை செய்யணும், யார் முக்கியமான மனிதர், யார்கிட்ட நான் அறிவுரைகளை கேட்கணும், யார் எனக்கு எந்த செயல் எனக்கு சிறந்த செயல் சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவர் எதுவுமே பதிலே சொல்ல மாட்டேங்கிறார். துறவி அவர் பாட்டுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்கிறார், ராஜா தோண்டிட்டு இருக்கிறாரு. இப்போ ராஜா தோண்ட தோண்ட என்ன ஆகுது, நேரம் போயிட்டே இருக்குது. 1 மணி நேரம் ஆகுது, 2 மணி நேரம் ஆகுது, சாயங்காலமே ஆயிடுது, சூரியன் மறையக்கூடிய நேரமே ஆயிடுது. அவர் கேள்விக்கு துறவி எந்த பதிலும் சொல்லலை. இப்போ ராஜா என்ன சொல்கிறார், என்னோட கேள்விக்கு நீங்கள் பதிலே சொல்லவே இல்லையே, பதில் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லிடுங்க, நான் கிளம்பி வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ராஜா சொல்கிறாரு. அந்த துறவி அதுக்கும் எதுவும் பதில் சொல்லலை. துறவி பார்க்குறாரு, ஒரு மனிதன் ஓடி வராரு. இப்போ துறவி சொல்கிறாரு, யாரோ ஒருத்தர் ஓடி வராங்க, வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜாட்ட சொல்கிறாங்க. ரெண்டு ராஜாவும் திரும்பி பார்க்குறாரு. ஒரு தாடி வைத்த மனிதன் ஓடி வராரு, வயிற்றை பிடிச்சிட்டு ஓடி வந்து அந்த ராஜா முன்னாடியே விழுகிறாரு. ஏதோ முணுமுணுத்துட்டே, ராஜாவை பார்த்து ஏதோ முணுமுணுத்துட்டே கீழே மயங்கி விழுந்துடுறாரு. இப்போ அவர் வயித்தை பிடிச்சிருக்கிற அந்த வயித்தை வந்து துணியை விலக்கி ராஜாவும் துறவி பார்க்குறாங்க. பெரிய காயம், அந்த காயத்துலேருந்து ரத்தம் வடிந்து போயிட்டு இருக்குது. இப்போ ராஜா அவர் கையில் இருக்கிற துணியால் அந்த ரத்தத்தை வந்து சுத்தம் செய்கிறாரு. துறவியும் துணி கொடுக்குறாரு, அதெல்லாம் வச்சு சுத்தம் செஞ்சு இருக்க கட்டுறாரு. இருந்தாலும் ரத்தம் போயிட்டே இருக்குது. இப்போ ராஜா வந்து தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சுட்டே இருக்கிறாரு. அந்த காயத்துக்கு சுத்தம் செஞ்சு துணியை இருக்க கட்டிகிட்டே இருக்கிறார். ஒரு சில நேரங்களுக்கு அப்புறம் அந்த ரத்தம் வடியறது நிற்குது. அந்த மனிதன் என்னாகிறான், கொஞ்சம் ஆஸ்வாசமாகறான். எனக்கு குடிக்க ஏதாவது கொடுங்கன்னு கேட்குறான். உடனே ராஜா ஓடி போய் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதை குடித்த உடனே அவன் ஓரளவுக்கு ரெடி ஆயிரான். அதுக்குள்ளே என்ன ஆகுது, அந்த சாஞ்சு இருட்டே ஆயிருச்சு. அப்புறம் துறவியும் அந்த ராஜாவும் சேர்ந்து அந்த மனிதனை அந்த குடிசைக்குள்ளே கொண்டு போய் ஒரு படுக்கையில் படுக்க வச்சிடுறாங்க. அவர் படுத்துடுறாரு. ராஜா குழி தோண்டிட்டு இருந்தார் காலையிலேருந்து தோண்டி தோண்டி அவரும் களைப்பாயிறாரு. அவரும் விரிப்பை விரிச்சிட்டு படுத்தாச்சு. ரெண்டு பேரும் படுத்தாச்சு. காலையில் விடியுது. ராஜா கண் முழிக்கிறாரு. அந்த எங்கே இருக்கிறான்னு தெரியாத அளவுக்கு அந்த ராஜா தூங்கி இருக்கிறார். அவ்வளோ களைப்பு. கண் விழிச்சு பார்க்கும்போது அந்த அடிப்பட்ட மனிதர் படுத்திருக்கிறாருல, அவர் ராஜாவையே பார்த்துட்டே இருக்கிறாரு. ராஜா வந்து எந்திரிச்சு உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே அந்த மனிதன் என்ன சொல்கிறான், என்னை மன்னிச்சிருங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து அழுகிறாரு. நானா மன்னிக்கிறதா, ஏன், எதுக்காக, நீ யாரு அப்படின்னு கேட்கும்போது, என்ன உங்களுக்கு யாருன்னு தெரியாது, ஆனால் உங்களை எனக்கு நல்லா தெரியும். நீங்கள் என்னுடைய சகோதரனுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டீங்க, எங்கள் சொத்தெல்லாம் நீங்கள் பிடுங்கிட்டீங்க, அதனால் நான் உங்களை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் எனக்கு வந்து நீங்கள் தனியாக இந்த காட்டுக்கு துறவியை சந்திக்க வர்றதாக செய்தி வந்தது. அதனால் உங்களை கொல்றதுக்காக நான் இந்த காட்டுக்குள்ளே வந்தேன். அதுக்குள்ளே உங்கள் படை வீரர்களெல்லாம் என்னை பார்த்து என்னை தாக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் என்ன செஞ்சீங்க, உங்கள் படை வீரர்கள் தாக்கிட்டாங்க, நீங்கள் எனக்கு என்னுடைய காயத்துக்கெல்லாம் மருந்து போட்டு எனக்கு உயிரை கொடுத்துட்டீங்க, நீங்கள் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் அழுகிறான். அப்போ அந்த ராஜா வந்து என்ன செய்கிறாரு, பரவாயில்ல, அவருக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு எதிரியை என்ன செஞ்சிட்டார் ராஜா, அவர் செய்த உதவியால் நண்பன் ஆக்கிட்டான், இவ்வளோ எளிமையாக நான் நண்பன் ஆக்கிட்டேங்கிறது ஒரு சந்தோஷத்தில் ராஜா என்ன சொல்கிறாரு, உன்னுடைய காயத்துக்கு என்னுடைய மருத்துவர்கள் வந்து உதவியோடு உன்னை சரி பண்ணுறேன், உன்னுடைய சொத்துக்களையெல்லாம் நான் என்ன செய்கிறேன், திரும்பி உனக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசின ஒரு சந்தோஷத்தில் ராஜா வந்து சந்தோஷமாக அந்த குடிசைக்குள்ளே அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு வெளியே வராரு. வெளியே வந்து துறவியை தேடுறார். துறவிக்கிட்ட எப்படியாவது பதிலை வாங்கிட்டு நம்ம போயிடணும்னு சொல்லிட்டு தேடும்போது துறவி வந்து வெளியில் முட்டி போட்டு உட்காந்து முன்னாடி நாள் தோண்டின அந்த குழிக்குள்ளே விதையை தூவிட்டுருக்கிறார். அப்போ அந்த துறவிக்கிட்ட வந்து எனக்கு என்னுடைய கேள்விகளுக்காக பதில் சொல்லுங்கள், யார் எது சிறந்த நேரம், எது சிறந்த செயல், யார் சிறந்த மனிதன், இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த துறவி வந்து ராஜா முன்னாடி நிற்கிற ராஜா கிட்ட எழுந்து நேரடியாக நின்று சொல்கிறாரு, இந்த பதில் உனக்கு நேத்தே கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறார். பதிலா, நேத்தா, எப்போ கிடச்சிது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ நேற்று எனக்கு உதவி செய்யறதுக்காக நிலத்தை தோண்டினில்ல, அந்த நேரம் சிறந்த நேரம். அந்த நேரத்தில் நீ நிலத்தை தோண்டாமல் நீ திரும்பி போயிருந்தீன்னா நீ தாக்கப்பட்டிருப்பாய், அந்த மனிதனால் நீ தாக்கப்பட்டிருப்ப. அந்த நேரம் எனக்காக உதவி செய்த நேரம் சிறந்த நேரம். அந்த நேரத்தில் நான் உன் கூட இருந்தேன், நான் தான் சிறந்த மனிதன், உனக்கான மனிதன் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது சிறந்த செயல், எனக்கு நீ உதவி செய்ததான் சிறந்த செயல் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் அதுக்கு அடுத்த நொடியில் அந்த மனிதன் ஓடி வந்தான்ல, காயப்பட்ட மனிதன், அவன் சிறந்த மனிதன். அந்த மனிதனுக்கு வந்து உதவி செய்தே இல்லை, அது அந்த நேரம் அவனுக்கு காயத்தெல்லாம் நீக்கி கட்டு போட்டு நீ செய்தே இல்லையா, இல்லைன்னா அப்படி செய்யாமல் இருந்திருந்தேன்னா அந்த மனிதன் உனக்கு அமைதி கொடுக்காம இறந்து போயிருப்பான். அப்போது அந்த மனிதன் உனக்கான முக்கியத்துவம் வாய்ந்த மனிதன், நீ உதவி செய்த அவனுக்கு காயத்துக்கு மருந்து போட்ட நேரம் சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அந்த சிறந்த செயல் நீ அவனுக்கு செய்த உதவி அப்படின்னு சொல்கிறார். சொல்லிட்டு என்ன சொல்கிறார், கவனித்து பார்த்துக்கோ, ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு நொடியும் உனக்கான சிறந்த நேரம். அந்த நொடியில் உன்னுடன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் உனக்கு முக்கியத்துவம் வாய்ந்த மனிதர். அந்த மனிதருக்கு நீங்கள் செய்யக்கூடிய நன்மை தான் சிறந்த செயல் அப்படின்னு சொல்லி அந்த துறவி வந்து நம்மளுடைய வாழ்நாள் எதுக்காக, நம்ம வாழ்நாளில் எதிர்காலத்தை வந்து நம்ம வந்து போய் மாற்ற முடியாது, இறந்த காலத்தையும் மாற்ற முடியாது. நம்ம வாழக்கூடிய இந்த நொடி தான் நம்ம கூடிய வேலையை செய்யக்கூடிய சக்தி கிடைக்கக்கூடிய இருக்கக்கூடிய நேரம். இப்போ இந்த நொடி இந்த நேரம் தான் நம்மளுடைய சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லி அந்த கதையை முடிக்கிறாங்க லியோ டால்ஸ்டாய் அவங்க. இப்போ இந்த கதையில் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு எல்லாத்துக்கான ஒரு அறிவுரை இருக்குது இல்லையா? எல்லாத்தோடைய வாழ்நாள்லையும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கான சிறந்த நேரமாக இருக்கிறது. இப்போ அந்த ஒவ்வொரு நிமிடத்துலேயும் நம்ம கூட யார் இருக்கிறாங்களோ அவங்க நமக்கான சிறந்த மனிதர்களாக இருக்கிறாங்க இல்லையா? இப்போ நம்மளுடைய சிறந்த செயல் எதுவாக இருக்கணும்? நம்ம கூட இருக்கவங்களுக்கு தீமை செய்யாமல் அவங்களுக்காக நன்மை செய்யக்கூடிய செயல்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்திலையும் சிறந்த செயலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையிலேருந்து கருத்து கிடைக்குது. அருமையான கதையாக இருந்தது. ரொம்ப நன்றி ஐயாவுக்கு.